வழக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Mahanati serial நியூ ப்ரோமோ என்னென்னு பார்க்கலாம். விஜய் வந்துட்டு ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. காவேரி கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி போகிறாங்க. அங்கே போன உடனே டாக்டர் வந்து சொல்கிறாங்க, இப்போ காவேரி நார்மலாக இருக்காங்க, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் பயப்படாதீங்க அப்படின்றாங்க. குழந்தை எப்படி இருக்குது? குழந்தையும் நல்லா நார்மலாக இருக்குது, எதுக்காகவும் பயப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் ரொம்பவே ஹாப்பியாக காவேரியை கூட்டிகிட்டு வீட்டுக்கு வராங்க. அதுக்கப்புறம் காவேரி கிட்ட விஜய் வந்து சொல்கிறாங்க, எல்லாமே நார்மலாக இருக்குன்னு டாக்டரே சொல்லிட்டாங்க, இதுக்கப்புறம் எதுக்கு நீ டென்ஷன் ஆகணும், நீ எதுக்காகவும் டென்ஷன் ஆகாத, நம்ம பார்த்துக்கலாம், நம்ம குழந்தை நல்லா இருந்தால் எனக்கு அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே காவேரியும் ரொம்பவே ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க. நீங்களும் ரொம்ப பயந்துட்டீங்க போல், என்கிட்ட தான் பயப்படாத மாதிரி நடிச்சிங்க, ஆனால் பார்த்தீங்களா எவ்வளோ பயந்துட்டீங்கன்னுட்டு. ஆமாம், பயப்படாத மாதிரி நடித்தேன், ஆனால் உண்மையாகவே பார்த்தீங்கன்னா நான் ரொம்பவே பயந்து போய் இருந்தேன். இப்போ தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுக்கப்புறம் நான் எதுக்காகவும் பயப்பட மாட்டேன் காவேரி, எதை பற்றியுமே யோசிக்காத, நம்ம குழந்தைய மட்டும் நீ யோசி, நம்ம குழந்தை தான் நமக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் கவலைப்படாதீங்க, ரொம்ப ஜாக்கிரதையாக நான் இதுக்கப்புறம் பாப்பாவாக பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி காவேரியும் சொல்கிறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது. வரப்போகிற எபிசோடில் என்ன மாதிரிலாம் நடக்க போகுது நம்ம.